கடந்த 2010ஆம் ஆண்டு வசந்தபாலன் இயக்கத்தில் திரையரங்குகளில் வெளிவந்த படம்தான் angaditheru. GV Prakash இசையில் வெளியான இந்த படத்தின் பாடல்கள் அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தின் மூலம் அறிமுகமாகி படத்தின் பெயரையே தனது பட்டமாக மாற்றிக்கொண்டார் mahesh. ஆனால் இந்த படத்திற்கு பிறகு அவருக்கு பெரிய வெற்றி கிடைக்கவில்லை. யாசகன், velmurugan ஃபோர்வெல்ஸ், இரவும் பகலும், புத்தனின் சிரிப்பு, என் காதலி சீன் போடுறா, வீராபுரம், திமில் உள்ளிட்ட பல படங்களில் நடித்திருந்தாலும் இவருக்கு எந்த படமும் கை கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதனிடையே mahesh நடிப்பில் அடுத்து தடை அதை உடை என்ற திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தில் நடிக்கும் angaditheru மகேஷின் சமீபத்திய புகைப்படங்கள் சில வெளியாகி ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளன என்றும் சொல்லலாம். ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியுள்ளார் நடிகர் angaditheru mahesh.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.